வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது சென்னிமலை முருகன் கோவில். ஆமாம், இந்த கோவிலில் வீடியோ எடுத்தது ரொம்ப விசேஷமான நாள். அது கந்தசஷ்டியின் முதல் நாள். சென்னிமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை என்ற ஊரில் அமைந்துள்ளது. சென்னிமலை என்ற ஊரில் மலை மீது இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் எங்கே இருக்குன்னா ஈரோடு பெருந்துறை சாலையில் அமைஞ்சிருக்கு. ஈரோட்டிலேருந்து இந்த கோயில் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பெருந்துறையிலேருந்து இந்த கோயில் பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஈங்கூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கோயில் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. சென்னிமலை முருகன் கோயிலுக்கு நாம ரெண்டு வழியாக போகலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து படிக்கட்டு வழி. படிக்கட்டுகள் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டுகள் இருக்கு. இரண்டாவது நம்ம வண்டிலையும் போகலாம். வண்டியில் போகிறதுக்கு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கு. சென்னிமலை கோவில் மற்றும் சென்னிமலை ஊரு ரொம்ப பழமையான ஊருன்னு தாங்க சொல்லணும். தமிழ் இலக்கியங்களில் இந்த ஊர் பற்றியான குறிப்புகள் நிறையவே இருக்கு. இந்த ஊரை பற்றி தமிழ் இலக்கியங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊர் இரும்புக்கு ரொம்ப விசேஷம், இப்போ வந்து கைத்தறிக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எழுநூறு அடி மலையில ஆயிரத்தி முன்னூத்தி இருபது படிக்கட்டுகள் இருக்கு. அதுவும் எல்லா படிக்கட்டுகளும் செங்குத்தான படிக்கட்டுகள் தான். இந்த ஒரு மலையில இருபது தீர்த்தங்கள் இருக்கு. அதுல ஒரு தீர்த்தங்களான மாமாங்க தீர்த்தம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோடை காலத்தில் பொங்கி வருது. அது இங்க ரொம்ப அதிசயமா பார்க்கப்படுது. இன்னொரு அதிசயமான நிகழ்வு இங்க நடந்திருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த ஆயிரத்தி முன்னூத்தி இருபது படிக்கட்டை ஒரு மாட்டு வண்டியில இரண்டு மாடுகளை பூட்டி கடந்து இருக்காங்க. அதுவும் வெறும் நாற்பத்தைந்து நிமிஷத்துல. அது இங்க ரொம்ப ஆச்சரியமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தினமும் மாடுகள் தான் இங்க முருகப்பெருமானுக்கு கீழே போய் படிக்கட்டுகள் வழியா தண்ணீரை கொண்டு வந்து அதே தண்ணியில தான் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்றாங்க. இன்னைக்கும் இந்த நிகழ்வுகள் நடக்குது. இன்னும் இந்த கோயிலுக்கான சிறப்புகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கோவில்ல தான் பாத்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் அரங்கேற்ற பண்ண கோவில். இங்கேருந்து தான் நமக்கு கந்தசஷ்டி கவசமே கிடைச்சது. இந்த இடத்துல தான் முருகப்பெருமான் அவருக்கு அவரே பூஜை பண்ண கோவில். இந்த கோவில்ல தான் வள்ளி தெய்வான தவம் பண்ணி முருகனை மணந்தாங்க. பின்னாக்கு சித்தர் இந்த ஒரு மலையில தான் இருந்து ஜீவசமாதி ஆன இடம். பதினெட்டு சித்தர்களில் ஒருவர்.
இப்படியே இந்த கோயில் பற்றியான விசேஷம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதே மாதிரி கோவில் மேலே என்னென்னலாம் விசேஷமாக இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. படியேறி நம்ம மேலே வந்த உடனேயே கோவில் ராஜகோபுரம் நம்மளை வரவேற்குது. கோவில் கோபுர தரிசனம், சுதை சிற்பங்கள் அற்புதமாக இருக்கு. அதுலேயும் அந்த கல் சங்கிலி பாருங்க, ஆச்சரியத்தின் உச்சக்கட்டம்னே சொல்லலாம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகன் ஆறுபடையோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம கோவிலோட ராஜகோபுரம் கிட்ட தான் இருக்கோம். கலை சிற்பங்கள் எல்லாம் பாருங்க. இப்போ நாம ராஜகோபுரம் வழியா சாமியை பார்க்க போறோம். சுவாமியோட தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம கோவில்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்க கோவில் பஸ் ஸ்டாண்டில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மள மாதிரியே நிறைய பக்தர்கள் கோவில் அடிவாரம் போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் நாம சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் அடுத்து சந்திக்கிறேன்.